இன்று நம்ம பேச போற விஷயம் மத்திய பிரதேசத்துல நடந்த ஒரு அதிர்ச்சியான சம்பவம் தான். மத்திய பிரதேசத்துல பாஜக ஆட்சி நடக்குது. முதலமைச்சரா mohan yadav இருக்காரு. ஆனா இவரது ஆட்சியின் கீழே பள்ளிகளின் அடிப்படை வசதிகள், கல்வி தரம், மாணவர்களுக்கான உணவு திட்டம் இது எல்லாமே மோசமான நிலையில இருக்குதுன்னு குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. இதுல ஒரு சம்பவம் தான் மாநிலத்தையே அதிர்ச்சியடைய செய்திருக்கு. sheopur மாவட்டத்துல இருக்கிற ஒரு அரசு நடுநிலை பள்ளியில் அரசின் மதிய உணவு திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டிருக்கு. ஆனா எப்படி தெரியுமா? சாதாரண தட்டுலயோ இலையிலயோ இல்ல, செய்தித்தாள்ல. அட ஆமாங்க, செய்தித்தாள்ல உணவு பரிமாறப்பட்டிருக்கு. இதை பார்த்த எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா செய்தித்தாள்ல இருக்கும் மை ரசாயனங்கள்லாம் உடல் நலத்துக்கு மிகவும் தீங்கு விளைவிக்கக்கூடியவை. இந்த காட்சிகள்லாம் வீடியோவா வெளிவந்து அந்த வீடியோல சிறு குழந்தைகள் செய்தித்தாள்ல வைக்கப்பட்ட உணவை சாப்பிடும் காட்சிகள் உண்மையிலேயே இதயத்தை உலுக்க வச்சிருக்கு. வீடியோ பரவ பரவ பொதுமக்களும் அரசியல் தலைவர்களும் கடுமையா கண்டனம் தெரிவிச்சாங்க. இன்னும் வருத்தமான விஷயம் என்னன்னா, அந்த உணவை சாப்பிட்ட பல மாணவர்களுக்கு உடல்நல கோளாறுகள் ஏற்பட்டிருக்கு. வாந்தி, வயிறு வலி இப்படி பல பிரச்சனைகள் வந்து குழந்தைகளை மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. இந்த சம்பவம் ஊடகங்களில் வெளிச்சத்துக்கு வந்ததும் sheopur மாவட்ட ஆட்சியர் கிஷோர் கன்யால் உடனே நடவடிக்கை எடுத்தாரு. விசாரணை நடத்த சொல்லி உத்தரவிட்டு அந்த விசாரணையில இந்த சம்பவம் உண்மைன்னு உறுதி செய்யப்பட்டுச்சு. இதற்கு அப்புறமா தான் சத்துணவு பொறுப்பாளர் பணி நீக்கம் செய்யப்பட்டாரு. பள்ளி தலைமை ஆசிரியருக்கு விளக்கம் கடிதம் கொடுக்கப்பட்டதும் கூட செய்திகள் வெளிவந்திருக்கு. ஆனா கேள்வி இன்னும் நிறைய இருக்கு. இது ஒரு பள்ளியில நடந்ததா மட்டும் இல்ல, மாநிலம் முழுக்க இதே மாதிரி நிலைமைகள் இருக்குதா? அரசு ஒதுக்கும் நிதி உண்மையிலேயே மாணவர்களுக்கு தான் செலவாகுதா? இப்படி பல கேள்விகள் மக்களுக்கு இருக்கு. மாணவர்களின் ஆரோக்கியமும் கல்வியும் தான் ஒரு மாநிலத்தின் எதிர்காலம். அவர்களுக்கு சரியான உணவு, சுகாதாரமான சூழல், தரமான கல்வி கொடுக்கணும். இதுதான் அரசின் அடிப்படை கடமையும் கூட. இந்த சம்பவம் அந்த கடமை நிறைவேறலன்னு வெளிப்படையா காட்டுது. இனி இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் நடக்கக்கூடாது. அதற்கான கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும். அனைத்து பள்ளிகளிலும் சத்துணவு திட்டம் எப்படி செயல்படுதுன்னு தொடர்ந்து ஆய்வு நடத்தணும்.